ஆமாம், உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். நான் என்ன சொல்கிறேன், நம்ம குழி ஓட்ட மாட்டியா? அந்த குழி சரத்து வந்துச்சா, சாவை வந்துச்சு, வந்துக்கே இருந்துச்சுன்னா தண்ணி ஓடிக்கே இருக்கேன். சாவை கம்மியாக இருக்கனால இதாக கீழ் நோக்கி தண்ணி கீழ் நோக்கி போச்சு. அதெல்லாம் கீழே தண்ணி கீழே இறங்கி போச்சு அப்படி பெற்று சொல்கிறாரு அப்படின்றாரு. நம்ம என்ன செய்ய, நம்ம நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக ஓட்டி பார்ப்போனே, கரண்ட் வேறு ஓட்டி பார்ப்போனே. ஆமாம் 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 ஆமாம். இல்லை இல்லை, நான் எதுவும் பேச மாட்டேன், பேச பேச பேச. ஆ ஆமாம் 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 ஆமாம். ஓடுதுல இப்போ பெரிய தோட்டம் ஓடுதுல. நைட்டு நைட்டுமே நைட்டுமே ஓடுங்க. ஆ தெரியல, அது இல்லை. என் தோட்டத்தை ஏழரை ஓட்டிருக்கேன். நான் நைட்டு மேலே நம்ம ஏழரை ஓட்டுக்க முடியும் தொக்கு தோட்டத்தில். புளி அது நைட்டு ஓட்டுன்னு வச்சுக்க, மூணு நாளைக்கு ஓட கூட அந்த தண்ணி ஊற்றிக்கே இருக்கேன்.
அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. ஏழு முப்பதுன்னு தான் சொல்லணும்.
சாமி போய் நான் கூட காமிக்கிறேனே.
நேற்று என்ன பார்த்தியாப்பா? பேசினாரா?
புளியத்தையும் பார்த்தாரு.
ஆ
நானே ஆமாம், என்ன ஓடுங்க
நான் போகல.
சரி சரி.
ஓடுச்சு. அரை மாதிரி போட்டுக்கணும் குழி ஓட்டுக்கணே.
நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது நான் எங்கே போகிறது?
காலையில் ஓட்டணும் வச்சுக்க.
இங்கே இருந்து கூப்பிட்டு போனேன்.
வந்தால் கொண்டா வாங்க தண்ணி ஊற்றி
இல்லைப்பா, நேற்று நம்ம விசேஷம் வந்துட்டு ஓடிக்கிருந்தேன் நான். நான் இல்லை, நான் கூட போனா
கரண்ட் ஆஃப் ஆகி வந்தால் திருப்பி ஆட ஆட்டோமேட்டிக் அதான் ஓடிடுவேன்.
செத்த நேரம் போகணுறான்னு கையும் கழுவுல காலும் கழுவுல அவங்க.
அந்த எங்கள் அப்பா இருக்கார் ஒரு கட்டாரி, அவர்லாம் ஒரு செகண்ட் நிற்க மாட்டார்.
ஆ ஆமாம்.
இவன் போய் பார்க்கணும்னு சொன்னேன், நான் கூப்பிட்டு போனேன்.
மறந்துருப்பார்.
ஏன் அதுக்கு மேலே போட்டு போனேன்.
சரி.
இன்னும் போய் பார்ப்போம்.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
ஒரு எட்டு பார்த்தா ஒரு ஒரு கோளாறு தான் ஒரு நேரத்துக்கு.
வாரம் வாரம் அது கரண்ட் போகிறேன்.
அண்ணன் உன்னையில கரெக்டாக சொல்லிட்டார்ல எங்கள் அண்ணன்ட்டு. என்னப்பா உன்னையில அடையாளம் கரெக்டாக சொல்லிட்டார்ல,
ஆ
சரி சரி, பரப்பலாம்.
பேசுனார் கரெக்டாக சொல்லிட்டார்ல.
நான் வந்து வேலையை கூட முடிச்சு வேலையை ஒட்டு வாரேன்.
பேச்சு மணியாக போய் நட ஒன்று தான் இல்லை.
பத்து மணிக்கு வாங்க.
ஆ கரெக்டாக போனேன்னு எங்கள் அண்ணன் எனக்கு தெரியாதா அப்படின்ட்டார்ல.
கரெக்டாக பத்து மணிக்கு வர மாதிரி இருந்தால். ம் ம் ம்.
உன் பாட்டில் இப்போ இருக்க மாட்டேப்பா பெரியாம்பளா அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ
ஆ
ம்
ஆ ஆ.
உங்கள் அம்மா அதுதான் சொல்கிறேன்.
ம் ம் ம்.
இப்படி பணம் போட்டு செலவு வச்சுட்டு ஒன்றும் கிடையாது.
இவர் அந்த யார் சொன்னாலும் அப்படியே இதுன்றாருப்பா. இப்போ நீ வந்துட்டு நீங்கள் ஒன்று சொல்லிட்டு போயிட்டேன்டா, அதை அப்படியே நம்புறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எப்போ அங்கே போனால் நடந்துடா, ஆ இப்போ அவங்க இப்போ எங்கள் அண்ணன் சொல்லிட்டாருப்பா அப்படின்ற.
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன செய்யறாரு? மறந்து மறந்து பேசுறாரா?
ம் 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 ம்.
அதெல்லாம் இல்லை, வரலாம். இப்போ எப்பயும் போல தான் இருக்கார். கொஞ்சம்
பேச்செல்லாம் என்ன நீ டீ ஊற்றுற?
சரிண்ணே சரிண்ணே.
ஆ.
கொஞ்சம் அந்த எக்ஸசைஸ் பண்ண முடியாரு பண்ணுனா எக்ஸசைஸு விஷயம் எப்படிப்பா?
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நடக்கட்டும். பத்து மணிக்கு வெளியே வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணுங்க. அப்படியே கரெக்டாக நான் வேலைக்கு வந்து.